வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன் திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருந்த முக்கிய புள்ளி அதிரடியாக அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிறையில் அடைப்பு. முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் இருக்கிறார். என்ன காரணத்திற்காக திமுகவின் முக்கிய புள்ளியை அமலாக்கத்துறை அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க? புழல் சிறையில் என்ன காரணத்திற்காக அடைச்சிருக்காங்க? இதனால் முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் இருக்கிறார். யார் அந்த திமுகவின் முக்கிய புள்ளி, என்ன காரணம், என்ன காரணத்திற்காக அதிரடி கைது செஞ்சுருக்காங்கன்றதை தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வந்துடும். அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டிங் டிங் அடிக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்துக்கலாம். என்ன அப்டேட் வந்திருக்கு, என்ன அரசியல் நியூஸ்ன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்துக்கலாம். வீடியோ பார்க்குற ஒருத்தரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், வீடியோக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சிகரமான திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு சோகமான செய்தி தகவல்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 3-4 மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான அமைச்சர்கள் வந்து பல்வேறு துறை அமைச்சர்களை வந்து பல்வேறு வகையான சர்ச்சைகளை வந்து சிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அடுத்து ஃபஸ்ட்டில் வந்து செந்தில் பாலாஜி வந்து அவர்கள் வந்து சிக்கினார். அடுத்தது ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு. ஸோ அந்த வரிசையில் தற்போது சற்று முன்பு அந்த வரிசையில் திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருந்த முன்னாள் அமைச்சரான பொன்முடி அவர்களை அமலாக்கத்துறை அதிரடியாக வீடு புகுந்து தூக்கி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க, புழல் சிறையில் அடைச்சிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் இதனால் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க முதல்வர் ஸ்டாலினோட வலது கை அப்படின்னு கூட சொல்லலாம் முன்னாள் அமைச்சரான பொன்முடியை. ஏன்னா மொத்த சொத்துக்களுக்கும் பினாமி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பொன்முடி அவர்கள்தான் பினாமி எல்லா சொத்துக்களுக்கும். பொன்முடி அவர்கள் வாயை திறந்தால் கண்டிப்பாக முதல்வர் ஸ்டாலினுக்கு பேராபத்து காத்து கொண்டிருக்கிறது, பெரிய ஆப்பே காத்து கொண்டிருக்கிறது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அடுத்ததாக வந்து இவர் வந்து என்ன காரணத்திற்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்த காரணத்திற்காகவும் தவறான முறையில் பண பரிவர்த்தனை செய்த காரணத்திற்காகவும் இந்த முன்னாள் அமைச்சரான பொன்முடியும் அவரது மனைவியுமான விசாலாட்சியும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50 லட்சம் ரூபாய் அபராத தொகையும் இதை ஒரு மாதத்திற்குள் கட்ட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அதிரடியாக தீர்ப்பளிச்சிருந்தாங்க. இதை மேல்முறையீட்டுக்காக கொண்டு போயிருக்கும் முன்னாள் அமைச்சரான பொன்முடி தற்போது ஒரு லாபகரமான ஒரு செய்தி ஒன்று, மோசமான செய்தின்னு கூட சொல்லலாம் ஒன்று. ஏன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன காரணத்துக்காக நீங்கள் மேல்முறையீட்டுக்காக வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டிருக்காங்க நீதிபதி அவர்கள். எனக்கு உடல்நிலை குறைவால் ஏற்பட்டுள்ள காரணத்தினால் கண்டிப்பாக எனக்கு வந்து ஜாமீன் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்.
அதற்கு நீதிபதி அவர்கள் நீங்கள் செய்த குற்றத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று உறுதிப்படுத்திட்டாங்க. ஸோ அதனால் பொன்முடி அமைச்சருக்கு வந்து 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50 லட்ச ரூபாய் அபராத தொகை கண்டிப்பாக இருக்குது. அவருடைய மனைவிக்கு மட்டும் விடுதலை கொடுத்துருக்காங்க. இந்த தொடர்ச்சியை இது மாதிரி தொடர்ச்சியை பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.